ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். முதல் கேள்வி, நல்ல நல்ல முயற்சி செய்யக்கூடிய குழந்தைங்களுடைய அடையாளம் என்னவாக இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், யார் நல்ல முயற்சியாளர்களோ அவங்க அதிகாலையில் எழுந்திருச்சு ஆத்மாபிமானியாக இருப்பதற்கு பயிற்சி செய்வாங்க. அவங்க ஒரு பாபாவை நினைவு செய்வதற்கு முயற்சி செய்வாங்க. எந்த தேகதாரியும் நினைவுக்கு வரக்கூடாது. நிரந்தரமாக பாபா மற்றும் எண்பத்தி நாலு பிறவிகளின் சக்கரத்து நினைவு இருக்கணுங்கிறாங்க பாபா என்ற லட்சியம் அவங்களுக்கு இருக்குது. இது கூட மிக நல்ல சௌபாக்கியமாக இருக்குதுங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, பாபா எதனுடைய உதாரணத்தை கொடுத்து எது தூய்மையாகாதவரை தூய்மையான சரீரம் கிடைக்க முடியாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எதுவரை ஆத்மா முற்றிலும் தூய்மையாக ஆகலையோ அதுவரை தூய்மையான சரீரம் கிடைக்க முடியாதுங்கிறாங்க பாபா. ஆத்மா தூய்மையாக ஆயிடுச்சுன்னா பிறகு இந்த சரீரம் தானாகவே விடுபட்டுடும். அதுக்கு உதாரணம் பாபா சொல்கிறாங்க, பாம்பினுடைய தோல் தானாகவே விடுபட்டு விடுது, அதனிடமிருந்து பற்று அதுக்கு நீங்கிடுது, பிறகு பழைய தோல் உரி உரிந்து விடும், புதிய தோல் கிடைக்குதுன்னு பா பாம்பு வந்து தெரிஞ்சிருக்குதுங்கிறாங்க பாபா. ஒவ்வொருவருக்கும் அவரவருடைய புத்தி அந்த மாதிரி இருக்குது இல்லையாங்கிறாங்க பாபா. நம்ம வாழ்ந்து கொண்டே இந்த பழைய உலகத்திலிருந்து விடுபட்டு விட்டு நம்ம எங்கே போவோம், நம்ம வீடாகிய பரந்தாமத்திற்கு போவோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஆத்மா எந்த பாலினத்தை சேர்ந்தது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, ஆத்மா ஆண் பாலாகுங்கிறாங்க பாபா, பெண் பால் அல்ல. இப்போதும் நாங்கள் சகோதர சகோதரர்கள் என்று தான் சொல்கிறாங்க. நாங்கள் அனைவரும் சகோதரிகள், அனைவரும் குழந்தைகள் என்றா சொல்கிறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. குழந்தைகள் அனைவருக்கும் ஆஸ்தி கிடைக்கணும். ஒருவேளை தங்களை பெண் குழந்தைங்க என்று சொன்னாங்கன்னா எப்படி ஆஸ்தி கிடைக்கும்னு பாபா கேட்குறாங்க. ஆத்மாக்கள் அனைத்தும் சகோதர சகோதரர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு பாபா ஆத்மா ஆண்பாலாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து, எதன் ஞானம் யாருக்கும் இல்லாததுனால இப்படிப்பட்ட விஷயங்களை சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாபா கேட்குறது என்ன? பாபா சொல்கிறாங்க, நான் எருமையாக இருக்கிறேன் எருமையாக இருக்கிறேன்னு சன்னியாசிகள் உதாரணத்தை பாபா சொல்கிறாங்க. ஒரு குரு இருந்தாராம். அவருடைய சிஷ்யர் வந்து அடிக்கடி அவர் எருமை எருமைன்னு திட்டியிருக்கிறாரு. அதை மாதிரி திட்டுறதுனால அந்த சிஷ்யர் வந்து தன்னை எருமையாகவே பாவனம் பண்ணிக்கிட்டாரு. அது ஒரு நாள் அவர் குரு தன்னுடைய சிஷ்யரை கூப்பிட்றப்ப, இந்த சின்ன வாசல் வழியாக எருமையாக்கி நான் எப்படி வருவேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்கிறாரு. அந்த மாதிரி பாபா அதை உதாரணத்தை சொல்கிறாங்க. இந்த மாதிரி சொல்கிறதன் மூலமாக எருமையாமே எருமையாகவே ஆயிடுறாங்க.
உண்மையில் யாரும் எருமையாக ஆகுறாங்களா என்னன்னு கேட்குறாங்க. தங்களை ஆத்மான்னு புரிந்து கொள்ளுங்கன்னு பாபா சொல்கிறாரு. இந்த ஆத்மா மற்றும் பரமாத்மாவோட ஞானம் யாருக்குமே இல்லை, அதனால தான் இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு பாபா எருமையின் உதாரணத்தை சொல்லி புரிய வைக்கிறாங்க. அடுத்து நான் யாராக இருக்கிறேன்னு பாபா இங்கு குறிப்பிடுவது என்ன? அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, ஆத்மா மற்றும் பரமாத்மா ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. பாபாவை மட்டும்தான் சுப்ரீம்னு சொல்கிறாங்க. இது நாடகத்தில் பதிவாக இருக்குதுங்கிறாங்க பாபா. நான் அமரனாக இருக்கிறேன்னு பாபா இங்கே குறிப்பிடுறாரு. நான் அமரனாக இல்லை என்றால் உங்களை எப்படி தூய்மையாக்குவேன்னு பாபா கேட்குறாங்க. நம்மை வந்து இனிமையான குழந்தைங்களேன்னு எப்படி நான் சொல்லுவேன் அப்படின்னு பாபா இங்கே தான் அமரனாக இருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதில் மிகுந்த பயிற்சி தேவை என பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, என்னை நினைவு செய்யுங்க, வேறு யாரையும் நினைவு செய்யாதீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாரு. உலகத்தில் யோகிங்க அநேகர் இருக்கிறாங்க. ஒரு கன்யாவிற்கு நிச்சயதார்த்தம் நடக்குது அப்படின்னா கணவனோடு யோகம் ஏற்பட்டுடுது இல்லையாங்கிறாங்க பாபா. அப்போ முதல்ல அவங்களுக்கு அந்த மாதிரி நினைவு கிடையாது. கணவனை பார்த்த பிறகு அவங்களுடைய நினைவுலேயே அந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. அதனால் என்னை மட்டும் நீங்கள் நினைவு செய்யுங்க, இதில் வந்து மிகுந்த பயிற்சி தேவையாக இருக்குது அப்படின்னு பாபா இந்த உதாரணத்தை கொடுத்து புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பக்தியில் யாரை நினைவு செய்கிறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பக்தியும் கூட காலையில் எழுந்திரிச்சு பக்தர்கள் நினைவு செய்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. அவங்க யாரை நினைவு செய்கிறாங்கன்னா அவங்கவுங்களுடைய இஷ்ட தேவதையை நினைவு செய்கிறாங்களாம். ஹனுமாருக்கு கூட அவங்க நிறைய பூஜை பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. ஆனால் அவரை பற்றி எதையுமே தெரிஞ்சிருக்கலைங்கிறாங்க. பாபா சொல்கிறாரு, நம்மளுடைய புத்தி கூட குரங்கு மாதிரி தான் ஆயிடுச்சு, இப்போ நீங்கள் தேவதையாக ஆயிட்டிருக்கிறீங்க அப்படின்னு பாபா புரி நமக்கு புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பக்தியில் பாபாவிற்கு எப்படியெல்லாம் பெயர்கள் வைத்திருப்பதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு பாபா சொல்கிறாங்க, சிவகாசி சிவகாசின்னு சொல்லிக்கொண்டே சிவனுடைய பூஜையும் பக்தர்கள் அதிகம் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. இந்த மாதிரி பக்தி மார்க்கத்தில் அநேக விதமான பெயர்கள்லாம் வச்சுருக்கிறாங்க. ப கோயில்களையும் அநேக உருவாக்கியிருக்காங்க, நிறைய கோயில்களை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறாங்க பாபா. உண்மையான பெயர் த சிவன் என்பது அப்படிங்கிறாங்க பாபா. தன்னுடைய உண்மையான பெயர் சிவனாக இருக்குது. பிறகு சோமநாதனும் பெயர் வைத்திருக்கிறாங்க. சோமநாதர் சோம ரசத்தை குடிக்க வைக்கிறாரு அப்படிங்கிறாங்க. ஞான செல்வத்தை தான் தான் கொடுக்கறதா பாபா சொல்கிறாரு. ஆனால் பக்தியில் சோம ரசத்தை பருக வைத்தாருன்னு சொல்கிறாங்க. சோமநாதர் சோம ரசத்தை குடிக்க வைக்கிறாரு, ஞான செல்வத்தை கொடுக்குறாரு. பிறகு பூஜாரியாக ஆகும்போது அவருடைய கோயில்களை உருவாக்க எவ்வளோ செலவு செய்கிறாங்க. ஏன்னா சோம ரசத்தை வந்து பாபா கொடுத்துருக்கிறதுனால அப்படிங்கிறாங்க பாபா. சோமநாதரின் கூடவே சோமநாதினியும் இருக்கிறாரு. அதனால் எப்படியும் ராஜா ராணியும் அப்படி பிரஜைகள் அனைவரும் சோமநாதர் மற்றும் சோமநாதராக இருக்கிறாங்க அப்படின்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதில் தடை ஏற்படுவதில்லை, எதில் தடை ஏற்படுகிறதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரை பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இந்த ராவணன் தான் தடையை ஏற்படுத்துகிறான், ஞானத்தில் தடை ஏற்படுறது இல்லைங்கிறாங்க பாபா. நினைவில் தான் தடை ஏற்படுது. மாயா அடிக்கடி நினைவை மறக்க செஞ்சிடுது, தேக அபிமானத்தில் கொண்டு வந்துடுது. பாபாவை நினைவு செய்ய விடுறதே இல்லை. இந்த யுத்தம் யுத்தமானது நடந்துக்கிட்டு தான் இருக்குங்கிறாங்க பாபா. நீங்கள் கர்ம யோகிகளாகவே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. பகலில் நினைவு செய்ய முடியலை அப்படின்னா இரவில் நினைவு செய்யுங்க. இரவில் செய்த பயிற்சி வந்து பகலில் உதவி செய்யும் அப்படின்னு பாபா நமக்கு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, என்ன உதாரணத்தை கொடுத்து பாபா என்னை மட்டுமே நினைவு செய்யுங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, ஒரு பாபாவை தவிர வேறு யாரையுமே நினைவு செய்யக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறாங்க பாபா. பார்த்து கொண்டிருந்தாலும் நினைவு செய்யாதீங்க. இந்த பழைய உலகம் விநாசமாக போகுது, சுடுகாடாக இருக்குது, பிணங்களை யாராச்சும் நினைவு செய்வாங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இவங்க அனைவருமே இறந்தவர்கள்னு சொல்லப்படுதுங்கிறாங்க. நான் வந்திருக்கிறேன் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கி அழைத்து செல்றதுக்கு தான் அப்படின்னு பாபாவும் சொல்கிறாங்க. இங்கே இங்கே அனைத்துமே அழிந்துடும். அதனால் பாபா வந்து இங்கே இருக்கிற ஆத்மாக்கள் அனைவரும் பிணங்கள்னு நினச்சிட்டு பாபாவை மட்டுமே நினைவு செய்யணும்னு. நெக்ஸ்ட்டு, இங்கே கற்றுக்கொள்ளும் கலை எங்கே வேலைக்கு உதவும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, நான் நீங்கள் சங்கம யுகத்தின் ஆஸ்தியை எடுத்துகிட்டு போகிறீங்கங்கிறாங்க பாபா. கலைகள் அனைத்தையும் கூட இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு போவீங்க. முதல் தரமான கட்டடம் போன்றவற்றை கட்டுபவர்கள் இருந்தாங்கன்னா அங்கேயும் அந்த மாதிரி உருவாக்குவாங்க அப்படிங்கிறாங்க பாபா. கடைவீதி போன்றவைகளும் இருக்கும். வேலை என்பது நடக்கும். இங்கே கற்றுக்கொண்ட புத்தியை தான் அங்கே கொண்டுட்டு போகிறாங்க. அறிவியலின் மூலம் கூட நல்ல கலைகளை கற்றுக்கொள்ளுவாங்க. இவை அனைத்துமே அங்கே வேலைக்கு உதவுங்கிறாங்க பாபா. பிரஜைகளோட வரிசையில் தான் போவாங்க. குழந்தைங்களாகிய நம்ம பிரஜைகளின் வரிசையில் வரக்கூடாதுங்கிறாங்க பாபா. நம்ம வந்து பாபா மம்மாவுடைய சிம்மாசனத்தாரியாக ஆவதற்கு தான் வந்திருக்கிறோன்னு சொல்லி பாபா புரிய வைக்கிறாங்க.
குமாரிகள் தங்களுக்கு தாங்களே என்ன செய்து கொள்ளணும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா குமாரிங்க நான் சொன்னு பாபா சொல்கிறாங்க. அது வந்து இந்த குழியில் விழாதீங்க அப்படிங்கிறாங்க. பாபா சொல்கிறத கேட்க மாட்டீங்களான்னு கேட்குறாங்க. சொர்க்கத்தினுடைய மகாராணியாக நீங்கள் ஆக மாட்டீங்களா? நாங்கள் இந்த விஷ உலகத்துக்கு ஒரு பொழுதும் செல்ல மாட்டோம்னு தாங்களே தங்களிடம் சத்தியம் செய்து கொள்ளணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அந்த உலகத்தை நினைக்க மாட்டோம், சுடுகாட்டை எப்பயாவது நினைவு செய்வீங்களா என்ன அப்படின்னு பாபா குமாரிங்களை பார்த்து கேட்குறாங்க. இந்த சரீரம் அழிந்து விட்டால் நாங்கள் எங்களுடைய சொர்க்கத்திற்கு செல்லுவோன்னு நீங்களே தான் இங்கே சொல்கிறீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதற்கு பாபா ஆசீர்வாதத்தின் விஷயமே இல்லை அப்படின்னு பாபா கேட்குறது என்ன? பாப்தாதாவிற்கும் தங்களுக்குள்ள சில நேரங்களில் ஆன்மீக உரையாடல் நடக்குதாம். பாபா சொல்கிறாங்க, இந்த பிரம்மா பாபா கூட சொல்கிறாரு, பாபா ஆசீர்வாதம் செய்திடுங்க, இருமலுக்கு ஏதாவது வைத்தியம் செய்யுங்க, அல்லது சூமந்திரம் போட்டு இதை நிறுத்திடுங்கன்னா சொல்கிறாரு. ஆனால் சிவபாபா அதுக்கு சொல்கிறாரு, இதை நீ அனுபவிக்க தான் வேணும், இது உன்னுடைய ரதத்தை வந்து நான் எடுக்கிறேன், அதுக்கு பதிலாக நான் பிரதிபலனாக சத்யுகத்தில் நான் உயர்ந்த பதவியை உனக்கு கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாங்க பாபா. அதனால் இது உன்னுடைய கணக்கு வழக்காக இருக்குது, கடைசி வரை ஏதாவது நடந்து கொண்டு தான் இருக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. உங்களுக்கு ஆசீர்வாதம் செஞ்சேன் அப்படின்னா அனைவருக்கும் செய்ய வேண்டியதாக இருக்கும். இன் இன்னைக்கு வந்து இந்த குழந்தை இந்த கிளாஸில் அமர்ந்திருக்கிறாங்க, நாளைக்கு அவங்க வெயில் வெளியில் போகிறப்ப ரயிலில் விபத்து நடந்துருச்சு அப்படின்னா பாபா வந்து நாடகம்னு சொல்லுவார். பாபா முன்னதாகவே நீங்கள் ஏன் சொல்லணும்னு யாரும் கேட்க முடியுமா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அப்படி விதியே சட்டமே கிடையாதுங்கிறாங்க பாபா. நான் தூய்மையற்றவர்களை தூய்மை ஆக்குறதுக்கு தான் வர்றேன், இதை சொல்கிறதுக்காகவா நான் வந்திருக்கிறேன், இது உங்களுடைய கணக்கு வழக்கு, இதை நீங்கள் தான் முடிக்கணும், இதில் ஆசீர்வாதத்தோட விஷயம் எதுவும் இல்லை, இதற்கு சன்னியாசிகளிடம் நீங்கள் போக வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு பாபா ஆசீர்வாதம் செய்கிறதுக்கு எந்த இடமும் இல்லைன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. சத்யுகத்தில் எந்த மாதிரி வேலைகள் நடக்கிறதில்ல, இங்கே தான் நடக்குதுன்னு பாபா சொல்கிறது என்ன? அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் இந்த பக்தி மார்க்கத்தில் எவ்வளோ பணத்தை இழந்துட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒரு பாடல் கூட இருக்குது இல்லையா, உங்களுடைய லீலைகளை எவ்வளோ பார்த்திருக்கிறோம்னு. அது மாதிரி தேவிகளுடைய மூர்த்தியை வந்து உருவாக்கி பூஜை செஞ்சுட்டு பின்னாடி அதை சமுத்திரத்தில் மூழ்கடிச்சிடுறாங்க, எவ்வளோ பணத்தை எல்லாம் வீணாக்குறாங்க அப்படின்னு இப்போ உங்களுக்கு புரிய வருது. இருந்தாலும் இந்த மாதிரி இது நடந்துட்டு தான் இருக்குங்கிறாங்க, கல்பங்கல்பமாக நடக்குங்கிறாங்க பாபா. சத்தியுகத்தில் இது போன்ற வேலைகள் நடக்கிறதெல்லாம் இல்லை, வினாடிக்கு வினாடி பதிவாகி இருக்கு, கல்பத்திற்கு பிறகு இதே விஷயம் திரும்பவும் நடக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, மாயாவை வெல்வதற்கு எளிய முறை என்ன என்று பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எப்படி அசுத்தத்தில் கிருமிங்க உருவாகுது அந்த மாதிரி எப்போது எனது என்பது வருதோ அப்போது மாயா ஜென்மம் எடுத்துருதுங்கிறாங்க பாபா. மாயாவை வென்றவராக ஆகிறதுக்கான எளிய முறை தன்னை சதா ட்ரஸ்டின்னு உணரணும். பிரம்மகுமார் என்றால் ட்ரஸ்டி. ட்ரஸ்டிக்கு யார் மீதும் பற்றுதல் இருக்காது. ஏன்னா அவரிடம் எனது என்பது இருக்காது. இல்லறவாசி என்று தன்னைத்தானே புரிந்து கொள்ளுவாங்க. அப்படின்னா மாயா கண்டிப்பாக வருங்கிறாங்க பாபா. ட்ரஸ்டி என புரிந்து கொண்டீங்கன்னா மாயா ஓடி போயிடும். எனவே விலகியவராக இருந்த பிறகு இருந்து பிறகு இல்லறத்தின் காரியத்தில் நீங்கள் வர்றீங்கன்னா மாயா ப்ரூஃபாக ஆயிடுவீங்க அப்படின்னு பாபா விளக்கம் கொடுக்குறாங்க. எங்கே அபிமானம் உள்ளதோ அங்கு என்ன வரும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, எங்கே அபிமானம் இருக்குதோ அங்கே அவமானத்தின் ஃபீலிங் அவசியம் வரதான் செய்யுங்கிறாங்க பாபா. அச்சா, ஓம் சாந்தி.